பிங்கி பிங்கி அவர்.
தெரிஞ்சுக்க. பார்த்தல்ல? ஆமா. அமிதாப். நான் ஒரு அமிதாபு. போதை பயங்கரமா ஏறிடுச்சு. அதனால ஒரு 2 பேர் வாங்க, என்னை தூக்கி பிடிங்க. நமிதா மாமாவா? நயக்கல்ஸ் உனக்கு. யார் பாது? நாகமாணிக்கம். எத்தனை வாட்டி மாணிக்க கல் கக்கன்னு சொல்லு. ஒரு வாட்டியா ரெண்டு வாட்டியா? ஒரு கல்லை இப்படி கக்காம்பா இப்படி வந்து ஊழட்டான். நானாச்சும் பணக்காரன் ஆவான், தெரிய மாட்டேங்குது உனக்கு. நீ மட்டும் கக்கி நீ மட்டும் வச்சுக்கிறியா?
ஹாய் ஹலோ. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
என்னத்தா வச்சுக்கிறிய? காய்கறியா? காய்கறியை வச்சுக்கிற? நாகமாணிக்கம், ரெண்டு மாணிக்க கல்லை கக்கு இப்படியே.
எனக்கு தூக்கம் தூக்கமாக வருகிறது.
ஏன்பா நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போகலான்ட்டுனாப்பா.
ஏமா இங்க
வேல்முருகன் கீப்பு வச்சுக்கிறேன்.
பார்த்தியா?
மாமிக்கு தெரியும்.
பிளாக் அடிச்சு விட்டு இந்த மாதிரி பேசுனா.
ஐயா தான் கேட்கணும் உனக்கு.
ம்.
நாகமாணிக்கம் என்ன சும்மா அப்படியே மொச்சி மொச்சி பார்த்துக்கின்னு
ஏன் கமெண்ட்ஸே வர மாட்டேங்குது? ஃபாலோவர்ஸே வரல, வியூஸ் வரல.
ஒரே குத்து.
போடு, மூக்கில் குத்து போடு.
மூக்கில் குத்து, வாயில குத்து.
வாங்க Charan, thank you so much.
Charan.
Thank you Charan. Thank you 5 லைக்குக்கு. Hi bro, hello.
Suryakumar hi.
என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. எங்க வீட்டில் மீன்.
ஆமாம், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், மீன்.
ரசம், உருளைக்கிழங்கு.
மீன் குழம்பு.
சரண் என்ன பண்ற? சாப்பிட்டியா? ஆ, ஜெயிலுக்கு போகணுமா?
யார் அவர் போக போகிறாராமா?
அவர் போயிட்டு வந்திருக்காராம்.
யாரா?
அன்பு.
அங்கேயே எதுக்கு சொல்லி ஏன் வெளில வந்தாரா?
என்ன கேட்குறாரு, நீயே வரியான்ட்டு.
நக்கல் சக்கல் வச்சுக்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வாங்க, பிங்கி பட்டு இருக்கா, பிடிச்சி ஒரு புடுங்கு புடுங்க சொல்கிறேன். ரொம்ப ராங்கித்தான்.
வணக்கம் வணக்கம் பிரதர் கிங் மேக்கர், சாப்பிட்டீங்களா?
போடா மானங்கட்ட புறம்போக்கு.
எல்லாம் பாருங்க, நான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்ட்டு அன்புராஜா போட்டிருக்காரு.
புடிச்சு இல்லை, பிடிச்சி போய் உள்ளே தள்ளுங்க சார் அவரை.
நல்லபடியா போயிட்டு வாங்க சாமி. ஆமா, எத்தனை போய் உள்ள போடுங்க அந்த அன்புவ, ஜெயிலில் போடுங்க சாமி. சாப்பாடு செய்வேன், நீங்க வந்தா உங்களையும் குழம்பு கறியை வெட்டி கை கால் வெட்டி குழம்பு வச்சு
ஹாய். நோ நோ.
தொக்கு, மனுஷ தொக்கு.
வைரல் பேசக்கூடாது.
சும்மா காமெடி.
அம்மா கூட பேச.